கிறிஸ்துக்கள் அருமையான கத்திர தேவன் யாவரும் இயேசு கிருஷ்ணா மற்றும் இந்த காலை வேளையிலே உங்களை வாழ்த்துகிறேன் நீ தர்மம் செய்யும் போது நீ மிக ஜாக்கிரதையா செய் அப்ப யாருக்கு உதவி செய்யணும் யாருக்கு கொடுக்கலாம் அப்படின்னு ஆண்ட சொல்ல திராணி இருக்கும்போதே நீ உதவி செய்யு வேதம் சொல்கிறது ஆதி ஆமம் நான்கு ஏழு வாசிங்க நீ நன்மை செய்தால் நீ நன்மை செய்தால் மேன்மை இல்லையோ மேன்மை இல்லையோ நீ நன்மை செய்யாதிருந்தால் நீ நன்மை செய்யாம இருந்தால் பாவம் வாசற்படியில் படுத்திருக்கும் அவன் ஆசை உன்னை பற்றி இருக்கும் அவன் ஆசை உன்னை பற்றிருக்கும் நீ அவனை ஆண்டு கொள்வாய் என்றார் நன்மை செய்ததுதான் மேன்மை இல்லையோ சில பேர் சொல்லுவாங்க நான் நல்லதே செய்யறேன் பாஸ்டர் ஆனா தீமைதான் வருது ஒரு ஜனம் கூட எனக்கு உதவி செய்ய எனக்கு நினச்சி பார்க்க மாட்டேறாங்க கத்தருடைய தேவச்சனமே இந்த உலகம் ஒரு மாயை தேவடைய சாயிலாக ஒரு மனிதனே தேவன் படைக்கப்பட்டார் ஒவ்வொரு மனுஷனும் தேவளை போலதான் இருக்கணும் ஏசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தபோது அநேகருக்கு அற்புதங்களும் அடையாளங்களும் தேவன் செய்து கொடுத்தார் யாருக்கெல்லாம் உதவி செய்தார் என்றால் திக்கற்ற பிள்ளைகளும் கைவிடப்பட்ட நிலைமையிலும் குஷ்டரோகிகளுக்கும் விதவிமார்களுக்கும் கண்ணீரோடு பிள்ளைகளுக்கும் இயேசு உதவி செய்தார் அப்ப நம்ம யாருக்கு உதவி செய்யலாம் ஆனால் சில திராணி இருக்கும்போது மற்றவங்களுக்கு உதவி செய்யும் ஆனால் சில சின்ன காரியம் நீ பசிய அவனுக்குன்னு ஆகாரத்தை கொடு ரெண்டு ஆடை இருந்தால் ஒரு ஆடை கொடுக்க மூணு காரியம் அப்ப முதல் காரியம் விசுவாசிகளுக்கு நன்மை செய்யுங்கள் விசுவாசிகளுக்கு நன்மை செய்யுங்கள் யாருக்கு நீங்கள் செய்யலாம் கத்தருடைய பிள்ளைகளாக விசுவாசி மக்களுக்கு நீங்கள் என்ன செய்யலாம் ஒன்று ஜமம் பண்ணலாம் இல்லைன்னா சரீரப்பணம் உதவி செய்யலாம் இல்லைனா உங்கள்கிட்ட பண உதவி இருந்தால் நீங்கள் செய்யலாம் கலாத்தியர் ஆறம் அதிகாரம் பத்தவசந்த வாசிங்க ஆகையால் ஆகையால் நமக்கு கிடைக்கும் நமக்கு கிடைக்கும் சமயத்திற்கு தக்கதாக சமயத்துக்கு தக்கதாக யாவருக்கும் யாவருக்கும் விசேஷமாக விசேஷமாக விசுவாச குடும்பத்தார்களுக்கும் விசுவாச குடும்பத்தார்களுக்கும் நன்மை செய்ய கடவும் நன்மை செய்ய கடவும் கத்தருடைய ஊழியக்கார பிள்ளைகளுக்கு விசுவாசி பிள்ளைகளுக்கு நீங்க என்ன செய்யலாம் உதவி செய்யலாம் எப்பன்னா உங்கள்கிட்ட தாணி இருக்கும் போது பணம் இருக்கும் என்ன செய்யலாம் நீங்கள் உதவி செய்யலாம் நேசிக்கலாம் ஜபிக்கலாம் சரீரப்பணம் உதவி செய்யலாம் ரெண்டாவது காரியம் கத்துடைய ஊழியர்காக்கு நன்மை செய்யுங்கள் கலாத்தியர் ஆறு ஆறு வாசிங்க மேலும் மேலும் திருவசனத்தில் திருவசனத்தை உபதேசிக்கப்படுகிறவன் உபதேசிக்கப்படுகிறவன் உபதேசிக்கிறவனுக்கு உபதேசிக்கிறவனுக்கு சகல நன்மைகளிலும் சகல நன்மைகளையும் பகிர்ந்து கொடுக்க கடவன் ஊழிக்காரனுக்கு கொடுத்த என்ன படன் பத்து நாற்பத்தி ரெண்டு வாசிங்க சீசன் என்னும் நாமத்தின் நிமித்தம் இந்த சிறியரில் ஒருவனுக்கு இந்த ஒருவனுக்கு ஒரு கலசம் தண்ணீர் ஒரு கலசம் தண்ணி கொடுத்தாலும் அந்த பழனை நீ காண் பாய் வரார் ஒரு வரார் அனுசிங்க ஒரு தண்ணி கொடுங்க ஒரு ஆகாரத்தை அந்த பழனை அந்த சீசன் நாமத்துக்கும் இந்த சிறியில் ஒருவருக்கு செய்யாத தேவனுக்கே செய்யப்பட்டது வேதம் சொல்லுகிறது மூணாவது காரியம் உங்கள் பகைகளுக்காக நன்மை செய்யுங்கள் உங்கள் பகைகளுக்காக நன்மை செய்யுங்கள் மத்தையும் அஞ்சு நாற்பத்தி நாலு நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள் உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள் உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள் உங்கள் சபிக்கிறவங்களை ஆசீர்வதியுங்கள் உங்களை பகிக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள் உங்க பகிர்களை நன்மை செய்யுங்கள் உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் உங்களை உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜபம் பண்ணுங்கள் ஜபம் பண்ணு ஏன் இப்படி செய்யப்பட வேண்டும் ஏசு ரோம பேர இயேசுவை சரி குடிக்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த வால் எடுத்து செய்வனா அந்த சேவனை காதை வெட்டி போடுவார் அப்போ ஆண்டு அந்த காதல் எடுத்து மீண்டு குணமாக்கி என்ன செய்வார்னா அதை செய்யக்கூடாது தேவன் என்ன செய்கிறார் உன் சத்துருவை நேசிக்கப்பட வேண்டும் நீ என்னை நேசிப்பார் பிறர் என்ன செய்வாங்க நேசிக்க கடவுது ஆண்டை சொல்கிறார் உங்ககிட்ட இருக்கிறதா குடு தேவன் பறத்துனது கற்று கொடுப்பாருமா யாத்திராக பதினாலு பதினாச்சு சொல்கிறது நீயும் சும்மா இருப்ப யுத்தம் பழிவாங்க தேவனுக்குரியது நீங்க நன்மை செய்தால் கண்டிப்பாக மேன்மை உண்டு இப்படி சேர் ஆறாம் அதிகாரம் ஏழு எட்டு வாசிங்க அடிமையானவன் ஆனாலும் சுவாதீனம் உள்ளவன் ஆனாலும் அவனவன் செய்கிற நன்மையின்படியே படியே அவன் அவன் செய்கிற நன்மைப்படியே கத்தரிடத்தில் கத்தரிடத்திலே பலனை அடைவான் என்று அறிந்து மனுஷனுக்கு என்று மனுஷனுக்கு என்று ஊழியன் செய்யாமல் ஊழியம் செய்யாமல் கத்தருக்கென்றே கத்தருக்கென்று நல் மனதோடு ஊழியம் செய்யுங்கள் அமேன் எப்படி செய்யணுமா நல் மனதோடு ஊழியர் செய்யுங்கள் உங்கள் வடதுகை இடதுகை திரிக்கூடாது நீங்கள் தர்மம் செய்யுமோ எச்சரிக்கையாளர்கள் மத்தியில் ஆறு நான் வாசிக்கிறோம் அப்போ யாருக்கு நன்மை செய்யணும் கத்தருடைய ஊழியர்களுக்கு என்ன செய்யலாம் நீங்கள் உதவி செய்யலாம் கத்தருடைய விசுவாசி பிள்ளைகளுக்கு உதவி செய்யலாம் மூணாவது உங்கள் பகைகளுக்காக நன்மை செய்யுங்கள் அப்போ நிச்சயமாகவே யாருக்கு நன்மை செய்ய பலன் உண்டோ நிச்சயமாக திராணி இருக்கும்போது நீங்கள் செய்து விடுங்க அந்த பலன் நிச்சயமாகவே அந்த மனுஷன் உங்களை திரும்பி செய்ய மாட்டாங்க கத்தர் பரத்திலிருந்து என்ன செய்வார்வா உங்களுக்கு ஒத்தாசை கண்கள் கண்கொண்டு நம்பிச்சு வைப்போம் யாருக்கு நன்மை செய்தால் பலன் வருவோம் ஆண்டவரே சில பேர் தருமம் போது அவங்க என்ன செய்கிறாங்கன்னா தன்னுடைய விளம்பரத்தை தேடிக்கொள்கிறார்கள் ஆனால் வேதம் சொல்கிறது இந்த பூமியில இயேசு வந்த போது அநேக குஷ்டரோகிகளும் திக்கற்ற பிள்ளைகளும் விதவிமார்களுக்கும் அனாதை பிள்ளைகளுக்கும் உதவி செய்த போல அவர் நன்மை செய்தாவா இந்த பூமியில சுற்றி திரும்பார் கத்தருடைய தேவை நாங்கள் மூன்று காரத்தை பார்த்தோம் நீ யாருக்கு உதவி செய் கத்தருடைய ஊழியக்காருக்கு நீங்கள் உதவி செய்யுங்க கத்தோடைய விசுவாசி கத்தருடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் உதவி செய்யுங்க உங்கள் பகைங்களை நேசிங்க நிச்சயமாகவே நன்மை செய்திருந்தால் மேன்மை இல்லையோ மேன்மை செய்யாமல் இருந்தால் உன் வாசப்படலே உன் சாபம் படுத்திருக்கும் வேதம் படுகிறப்பா என் பிள்ளைகளை யாரெல்லாம் நன்மை செய்தாங்களோ தெய்வன் படத்திலேருந்து ஒரு தாசை அனுப்பி ஜெபிக்கிறப்பா ஏழைக்கு இறங்குறவன் கத்தருக்கு கடன் கொடுக்கிறான்னு வேதம் சொல்லுகிறப்பா இதை செய்யும்போது கத்தரே உங்களுக்கு பக்க பலமான கத்தரோடைய ஆசிர்வதிப்பார் ஆமேன்.